வணக்கம் மக்களே. ஒரு இயற்கை அமைந்த ஒரு பாதை. அந்த பாதைக்குள்ளர பழங்காலத்துல மரங்களை வெட்டி எடுத்துட்டு போன ஒரு சாரட்டு வண்டி. அந்த பாதையை கண்டினியூ பண்ணி போனோம்னாக்கா அங்க ஒரு சாண்ட் டியூன்ஸ். இப்படி கொஞ்சம் விசித்திரமான இயற்கை கொண்ட இடம் தாங்க இந்த பிக்சர் ராக்ஸ் நேஷனல் பார்க். இது எங்கேயும் கிடையாது, மிஷிகன்ல தான் இருக்குது. இந்த சாண்ட் டியூன்ஸ் பார்க்கறதுக்கு உண்மையிலே அழகா தான் இருக்கும். ஆனா நடக்க நடக்க தான் தெரியும், ரொம்ப கடினமாக தான் இருக்கும். டியூன்ஸ்க்கு மேல இருந்து கீழே போறது ரொம்ப ஈஸியான விஷயம் தான். ஏறத்தாழ ஒரு 7ல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ள கீழே இறங்கிடலாம். ஆனா அந்த டியூன்ஸ் கீழே இருந்து மேலே வரணும்னாக்கா ஏறத்தாழ ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். இந்த டியூன்ஸ் ஸ்பாட்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்து வட்டாரத்துல இருக்க எல்லா இடமும் தெளிவா தெரியும். லைட் ஹவுஸ் கூட கிளியரா இருக்கும். நாங்க இங்க இருந்து கீழே போலாமா இல்ல வேணாமான்னு யோசிச்சே இருந்தோம். அப்போ கொஞ்சம் பேர் கீழே போயிட்டு மேல வர முடியாம தவிச்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு கீழே இறங்கணும் கூட பாதியிலே நின்னுட்டாங்க. இந்த டியூன்ஸ்ல கீழே போக போக கரண்ட காலம் வரைக்கும் இருந்த அந்த மண்ணு முட்டி வரைக்கும் கூட கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு செங்குத்தான சாண்ட் டியூன்ஸ் நாங்க எங்கேயும் பார்த்து கிடையாது. நாங்க ஏகப்பட்ட சாண்ட் டியூன்ஸ் இடத்துக்கு போயிருக்கோம். ஆனா இதுதான் இருக்கிறதுல செங்குத்தான சாண்ட் டியூன்ஸ் கூட சொல்லுவாங்க. என்னோட சின்ன பையன் கீழே இறங்கலாம்னு கொஞ்சம் ட்ரை பண்ணான். ஆனா மத்தவங்க எல்லாம் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு வேணாம் முடிவு பண்ணிட்டு அப்புறம் நாங்க மொத்தமா வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ட்ரக்கிங் பண்றது எங்களை சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு சேலஞ்சான பிளேஸ். இந்த இடத்த பத்தி ஃபுல் வீடியோ என்னோட யூடியூப்ல போட்டிருக்கான்னு மறக்காம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்.